அமித்ஷா எடப்பாடியை மிரட்டினார்னு சொல்றாங்க, இல்ல எடப்பாடி பல விஷயங்களை பேசினார்னு சொல்றாங்க. என்னதான் உண்மை? எதற்காக அப்படி மறைந்து வர வேண்டிய சூழல் இருக்கு எடப்பாடிக்கு?
எடப்பாடி அமித்ஷாவை சந்தித்து விட்டு வருகிற பொழுது கர்ச்சிப்பை வச்சு மறைச்சிட்டு வந்தாருன்னு இப்போ செய்தி ஓடுது. உண்மை அதுதான். ஏன்னா எடப்பாடி அதிமுகவில் நிலைநிறுத்தியதும் பாஜக தான்.
எடப்பாடி சொல்லுவதுதான் உண்மைங்கிறீங்க
உண்மை, நூறு சதவீத உண்மை. பாஜக ஓபிஎஸ்ஐ முதலமைச்சராக்கி குருமூர்த்தி வழியாக ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ்ஐ தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு பாஜக ஆட்சி நடத்துவதற்கான ஒரு முயற்சி நடந்தது. நீங்க ஏறக்குறைய எடப்பாடியினுடைய சொத்து மதிப்பு குறைந்தது பல லட்சம் கோடி இருக்கு. இந்த அத்தனை கோப்புகள் யார்கிட்ட இருக்கு?
அமித்ஷா கிட்ட இருக்கு.
அமித்ஷா.
இப்ப அதை சொல்லி காட்டி மிர மிரட்டி இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகாரத்தில் அமர்த்தி விட வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் விரும்புது. அதற்கான அசைன்மெண்ட் தான் அண்ணாமலைகிட்ட கொடுத்தது. அண்ணாமலை திமுக மலையாயிட்டார். குருமூர்த்தி சொல்றார், தன்னை வளர்த்துக் கொள்வதிலே கவனம் செலுத்தினார். கட்சி கெட்டு குட்டிச்சோரா போனதை உன்னாலதாயா.
இப்ப இந்த மூணு பேரை வைத்து பாஜக என்ன நிறைவேற்ற விரும்புறாங்க? அதான் edappadi palanisamy அவர்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்ப இவங்களை எதற்காக நகர்த்தணும்? இப்ப ஒன்று
இந்த நூறு சீட் கொடுக்கலனா இவர்கள் பொதுச் செயலாளர்.
இப்ப அவங்க அவங்க வந்தா கொடுத்துருவாங்களா?
ஆ அவர்கள் பாஜகவே கொடுக்கும்.
அவங்க வந்தா கொடுக்க முடியுமா? கொடு
ரெட்டையில எங்க இருக்கோ
சரி, இப்ப மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்களா? இப்ப ஜெயலலிதா அப்படின்னா என்ன? இந்த ஒன் இதே தேசிய கட்சிகளை எப்படி அலற விட்டுருக்கிறாங்க கேட்டாங்களே, அந்த வந்த கட்சி தானே அந்த கட்சி.
மோடியா லேடியா
அப்ப அந்த தொண்டர்களுக்கு அதே வீரியம் இருக்குல்ல.
இல்ல, அதே அன்னைக்கு ஜெயலலிதாட்ட எந்த துரோகிகளும் இல்லை. ஆனா எடப்பாடி சுத்தி துரோகியா இருக்கான்.
இப்ப அதுக்குதான் அறம்நாடு நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
edappadi palanisamy அவர்கள், அவரை சுற்றி தான் அன்னைக்கு தமிழக அரசியல் பேசு பொருளா மாறி இருக்கு. திமுக ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க, எந்த கூட்டணியில் எந்த பிரச்சனையும் கிடையாது தற்போது வரைக்கும், எலெக்ஷன் வந்தால் ஃபேஸ் பண்ணிக்கலான்னு. ஆனால் திமுகவை எதிர்க்கக்கூடிய வலுவான எதிர்கட்சி அதிமுக தான் கடந்த ஆண்டுகளில் இப்போது வரைக்கும் இருக்குது. எதிர்காலம் மாதிரி தான் பார்க்கணும். இப்போ அதிமுகவே குழப்பத்தில் இருக்குது. எடப்பாடியே பொதுச் செயலாளராக இருப்பாராங்கிற நிலைமை வருதுங்கிற மாதிரி டெல்லிக்கு போயிட்டு போயிட்டு வர்றாங்க, ஒரு ஒருத்தராக போயிட்டு வராங்க. இப்போ இந்த முறை அமித்ஷாவை சந்திச்சிருக்கிறார். அங்கு பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டதாக சொல்லப்படுது. அமித்ஷா எடப்பாடியை மிரட்டினார்னு சொல்றாங்க, இல்லை எடப்பாடி பல விஷயங்களை பேசினார்னு சொல்றாங்க. என்னதான் உண்மை? எதற்காக அப்படி மறைந்து வர வேண்டிய சூழல் இருக்கு எடப்பாடிக்கு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களை வைக்கிறாங்களே.
அதிமுக தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சி. ஆனால் பாஜகவை நம்பித்தான் ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா மரணம். மரணத்திற்கு பிறகு எடப்பாடி தலைமையை அங்கீகரித்தது பாஜக தான். எடப்பாடி அதிமுகவில் நிலைநிறுத்தியதும் பாஜக தான்.
இப்போ எடப்பாடி சொல்லுவதுதான் உண்மைங்கிறீங்க.
உண்மை, நூறு சதவீத உண்மை. அந்த சூழல்ல பாஜக ஓபிஎஸ்ஐ முதலமரா முதலமைச்சராக்கி குருமூர்த்தி வழியாக ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ்ஐ தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு பாஜக ஆட்சி நடத்துவதற்கான ஒரு முயற்சி நடந்தது. பாஜக ஆட்சி நடத்துவதற்காக ஒரு முயற்சி நடந்தது. பாஜக எதை சொன்னாலும் ஓபிஎஸ் தட்ட மாட்டார்.
இப்படியான ஒரு ஒரு திட்டத்தை ஆடிட்டர் குருமூர்த்தியிடம் ஆர்எஸ்எஸ் ஒப்படைத்தது. அந்த சூழலில் அதிமுகவை பழுதாக்காமல் அதிமுகவை உரு ஒருமித்து எடப்பாடியை மிரட்டி விரட்டி, சசிகலாவை மிரட்டி விரட்டி ஓபிஎஸ்ஐ முதலமராக்கி முதலமைச்சராக்கி ஆளுநர் மாளிகையிலிருந்து அதிகாரம் செலுத்தி பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யலாம் என்று திட்டமிட்டது.
இதான் திட்டமா அவங்க வச்சிருந்தது.
இதான் திட்டம், இதான் திட்டம். ஜெயலலிதா மரணத்தில் மரணத்தை விரைவுபடுத்திய பிறகு ஜெயலலிதாவுடைய மர மரணத்தை பாஜக விரைவுபடுத்தியது.
விரைவுபடுத்தியதுன்னா
விரைவுபடுத்தியது அப்போதெல்லாம் வைத்தியம் பார்க்கல. வைத்தியம் பார்க்காமல் சசிகலா நிறுத்தி வைத்த பொழுது பாஜக அதில் தலையிடவில்லை. பாஜக தலையிடவில்லை. ஏன் தலையிடல? சாப்டர் முடிட்டோம், அடுத்து ஓபிஎஸ் நமக்கான ஆள்.
அவங்க பல பிளானை வச்சுட்டாங்க, அதுக்கான காலம் வந்து ஓகே வந்துருச்சுன்னு வெயிட் பண்றாங்க. அப்படிதான் வெயிட் பண்ணாங்க அன்றைய சூழல்ல
ஆ அதுதான் அதுதான் உண்மை நிலைமை. அப்போ இதெல்லாம் தவிடுபடியானது யாரு யாராள்னு கேட்டீங்கன்னா Edappadi பழனிசாமியார்.
edappadi palanisamy.
இப்போ தினகரன் சொல்றார், பாஜகவால் ஆட்சியில் நூத்தி பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் உன்னை காப்பாற்றினார்னு சொல்றாரு. இந்த நூத்தி பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை காப்பாற்றியது பாஜக அரசு. நூத்தி பதினேழு எம்எல்ஏ சொல்றாருல தினகரன், நூத்தி பத்து எம்எல்ஏ தான். நூத்தி பத்து எம்எல்ஏக்களை காப்பாற்றியது பாஜக அரசு. ஆட்சி கவுந்திருந்ததுன்னா எம்எல்ஏ பதவியே போயிருக்கும். அப்படி திமுக ஆட்சி எண்பத்தி ஒன்பதுல கவிழ் கவிழ்க்கப்பட்டது. அதிமுக ஆட்சி எழுபத்தி ஏழு எண்பதுல கவிழ்க்கப்பட்டது. பல முறை ஆட்சி கவிழ்ப்பு நடந்திருக்கு. அதே போன்று கவிழ்ப்பதற்கு பாஜகவுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஜனாதிபதி அவங்ககிட்ட, துணை ஜனாதிபதி அவங்ககிட்ட, பிரதமர் அவங்ககிட்ட. இதை விட ஓபிஎஸ் இபிஎஸும் சசிகலாவும் அதிகாரமிக்கவர்கள் அல்ல. ஆல் இந்தியா லெவலில் இவர்களுக்கு ஆதரவாக ஒரு களமே இல்லை. ஜெயலலிதாவுக்கும் இல்லை, சசிகலாவுக்கும் இல்லை, ஓபிஎஸ்க்கும் இல்லை, இபிஎஸ்க்கும் இல்லை. இந்த ஆற்றாமை இன்னும் பாஜகவுக்கு இருக்கு.
அவங்க நினைத்தால் செய்ய முடியக்கூடிய சூழல் இங்க இருக்கு.
இப்போ எடப்பாடி அமித்ஷாவை சந்தித்து விட்டு வருகிற பொழுது கர்ச்சிப்பை வச்சு மறைச்சிட்டு வந்தாருன்னு இப்போ செய்தி ஓடுது. உண்மை அதுதான். ஏன்னா எடப்பாடியினுடைய முகம் வெளிரி போயிருந்தது, கோபத்தால் சிவந்திருந்தது. ஏன் நீங்க தொடர்ச்சியாக முப்பது நிமிடம் அரை மணி நேரம் அவருக்கு கடுமையான பல பின்விளைவுகளை ஞாபகப்படுத்தி இருக்கிறார் அமித்ஷா.
நீங்கள் அவருடைய சம்பந்தி ராமலிங்கம் கர்நாடகாவில் பெரிய பிடபிள்யூ ஹைவேஸு ஒப்பந்தக்காரர், தெலுங்கானாவில், ஆந்திராவில், கர்நாடக கர்நாடகத்துக்காரன் தான் அங்கே பெரிய ஒப்பந்தக்காரராக இருப்பான். தெலுங்கானாவில் தெலுங்கு குலிட்டிகள் தான் இருக்கும். ஆனால் எடப்பாடியுடைய ராமலிங்கம் சம்பந்தி அங்கே பெரிய பலாயிரம் கோடிக்கு செய்கிறார், ஒரு லட்சம் கோடியை வச்சிருக்கார். இதெல்லாம் பாஜகவுக்கு தெரியும். நீங்கள் ஏறக்குறைய எடப்பாடியினுடைய சொத்து மதிப்பு குறைந்தது பல லட்சம் கோடி இருக்கும். இந்த அத்தனை கோப்புகள் யார்கிட்ட இருக்கு?
அமித்ஷா கிட்ட இருக்கு.
அமித்ஷா
இப்போ அதை சொல்லி காட்டி மிர மிரட்டி இருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
கண்டிப்பாக மிரட்டி இருக்கார். ஏன்னா
ஆனால் அந்த மிரட்டலுக்கு அடிபணிந்தாரா? என்ன நடந்தது?
அதில் இப்போ அடிபணிந்தாரா அடிபணிலையான்னு காலம்தான் பதில் சொல்லணும். என்ன அங்கே டிமாண்டுனா நூறு சீட்டு வேணும் பாஜகவுக்கு. மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலில் நூறு சீட்டு வேணும் பாஜகவுக்கு.
முப்பத்தி நாலு சீட்டில் பாஜகவுக்கு. ஏன் இன்னொரு பதினேழு சேர்த்து பாலுக்கு பாதி நீ கேட்க வேண்டியதானே? இல்லை கூட்டணியில் இப்போ இருக்கட்டுமே, கேளுங்க, கேட்குறதான் கேட்குறேன், கேளுங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நூற்றி பதினேழா?
இப்போ நூறு சீட் எதிர்பார்க்குறாங்க. இதுக்கு தூபம் போடுவது யாருன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் ஆட்கள்.
நூறு சீட்டுக்கு நிப்பாட்ட ஆள் இருக்காங்களா?
ஆ, நல்ல கேள்வி. அப்போ இந்த வாய்ப்பை விட்டால் எந்த காலத்திலையும் பாஜக ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வருவதற்கோ ஒரு ஒரு திராவிட கட்சியை க தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதோ எந்த காலத்தில் இப்படி ஒரு சூழல் அமையாது.
வேற வாய்ப்பே இல்லை.
இதை பயன்படுத்தி எப்படியாவது குறைந்தபட்சம் ஐம்பது பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை அதிகாரத்தில் அமர்த்தி விட வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் விரும்புது. ஆர்எஸ்எஸ் அதற்கான அசைன்மெண்ட்டை தான் அண்ணாமலைகிட்ட கொடுத்தது. அண்ணாமலை திமுக மலையாயிட்டார். குருமூர்த்தி சொல்றார், தன்னை வளர்த்துக் கொள்வதிலே கவனம் செலுத்தினார். கட்சி கெட்டு குட்டிச்சோரா போனதை உன்னாலதாயா? யாரு? நிர்மலா நிர்மலா சீதாராமன் முதலமைச்சர் வேட்பாளர்லாம் பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யார் முதலமைச்சர் வேட்பாளர்? நிர்மலா சீதாராமன். ஒரு இமேஜ் இருக்கு.
இல்லை பண்ண
இந்த ஊழல் பா வாதிகள் ரெண்டு பேரும் மண்ணு தள்ளி விற்கிறவனுங்க. அப்போ அந்த இமேஜ் இருந்தது. தொண்ணூற்றி ஆறில் மூப்பனார் முதலமைச்சர் காங்கிரஸ் ஒரு முயற்சி பண்ணது, அது தோத்து போச்சு. இப்படியான முயற்சியில் பாஜகவும் இறங்குகிறது. இப்போ செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இவர்கள் மூலம் அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுக்கலான்னு பாஜக நினைக்குது. இப்போ இல்லைன்னா கூட ஃபியூச்சரில் எடுக்கலாம். தமிழ்நாடு தலைமைச் செயலகத்தில் பாஜக கொடி பறந்தே ஆக வேண்டும். நூறு வருஷம் ஆச்சு ஆர்எஸ்எஸ் ஆரம்பிச்சு. இந்த விஜயதசமி வந்தால் காங்கிரஸே இல்லாத இந்தியா, இந்தியாவுடைய வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாமே பாஜக கொடி பறக்குது, அஸ்ஸாமில் பறக்குது.
வடக்குலையும் பாதி இடத்துல பறக்குது, வடகிழக்குலையும் பறக்குது, தெற்கு தெற்குல தான் பறக்க முடியல பெருசா.
இப்போ அந்த நூறாண்டு என்பது அவர்களுடைய பெரிய கனவு. ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்டது நூறாண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அதே விஜயதசமியில் ஆரம்பித்தாங்க. இப்போ வர்ற விஜயதசமி வந்தால் ஒரு நூற்றாண்டு, எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ ஆரம்பிக்கப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சி காணாமலே போய்விட்டது. அதே காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட நீதி கட்சி காணாமலே போய்விட்டது. முஸ்லீம் லீக் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆ முஸ்லீம் லீக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ அடுத்து ஆர்எஸ்எஸ் கொடி பறந்து கொண்டிருக்கிறது.
இப்போ அந்த அதான் இப்போ இந்த டிமாண்டுக்கு தான் நூறு சீட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் வேற என்ன பேசப்பட்டது?
அதுதான் டிமாண்ட், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ அவங்க நூறு சீட்டு கேட்டாங்க.
ஆ
பதிலுக்கு இங்கிருந்து என்ன இப்போ செங்கோட்டையன் போய் பார்க்குறாரு, ஒரு ஒரு நபர்களாக போய் பார்க்குறாங்க, டிடிவி பேசுகிறாரு, இங்கே இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறித்து பேசினாரா?
இல்லை, இங்கே குழப்பமே இல்லை. ஓபிஎஸ்ஸை பாஜக சுத்தமாக கழட்டி விட்டுருச்சு, டிடிவியில் கழட்டி விட்டுருச்சு.
டிடிவி தினகரன், சசிகலா யாரையும் சீண்டலை.
ஆ இல்லை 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 செங்கோட்டையனை இப்போ அந்த மூணு பேரை விட்டுட்டு இப்போ மூணு செங்கோட்டையன் இப்போ உள்ளே இருக்கான்.
செங்கோட்டையன் அப்போ ஆ
ஒன்று தங்கமணி, வேலுமணி,
சி வி சண்முகமா?
சிவி இல்லை இல்லை செங்கோட்டையும் வேலுமணி, தங்கமணி.
இப்போ இந்த மூணு பேர் இருக்காங்க. இப்போ இந்த மூணு பேரை வைத்து பாஜக என்ன நிறைவேற்ற விரும்புகிறாங்க? அதான் edappadi palanisamy அவர்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு. இப்போ இவங்களை எதற்காக நகர்த்தணும்? இப்போ ஒன்றுபட்ட
இந்த நூறு சீட் கொடுக்கலனா இவர்கள் பொதுச் செயலாளர்.
இப்போ அவங்க அவங்க வந்தால் கொடுத்துருவாங்களா?
ஆ அவர்கள் பாஜகவே கொடுக்கும்.
அவங்க வந்தால் கொடுக்க முடியுமா? கொடு.
ரெட்டையில எங்க இருக்கோ ஆ
சரி, இப்போ மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்களா?
மகாராஷ்டிராவில் வேடிக்கை தானே பார்த்தாங்க, பஞ்சு புட்டா சாப்பிட்டாங்களே, குச்சி ஐசி சாப்பிட்டாங்களே.
அது அங்கே ஓகே. தமிழ்நாட்டில் ஒரு ஒரு முறை வந்த பிறகு
இல்லை இல்லை அது தமிழ்நாடுன்னு இப்போ மகாராஷ்டிரா தமிழனை விட மராட்டி வீரமானவன், தமிழனை விட மராட்டி வீரமானவன், ஆ அதை விட தமிழ வீரமானவன் ஆயிரம் வருஷத்துக்கு முன்பு, இப்போ இல்லை.
இப்போ இல்லைங்கிறீங்க.
இங்கே எது நடந்தாலும் எவங்கிட்டையும் உணர்ச்சிகளே கிடையாது. இங்கே என்றைக்கு திராவிட இயக்கம் வந்ததோ திரா ம் ம்
சரி, நீங்கள் சொல்லுவது போல் வைத்துக் கொள்கிறேன். நான் வந்து edappadi palanisamy அதிமுகவை தற்போது வரை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரா இல்லையா? வச்சு இப்போ இவர்கள் எல்லாரையும் கலட்டி விட்டு விட்டு ஒன்றுபட்ட அதிமுக வேணாம், நானே ஜெயித்து காட்டுறேன் நம்புறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக நூறு சதவீதம்
அப்படி நிற்கும் பட்சத்தில் ஜெயிப்பாரா? அதற்கான சாத்தியக்கூறுகள் இங்கே இருக்கா?
இல்லை. திமுகவுடைய அதிருப்தி வாக்கு ப்ளஸ் விஜய், விஜய என்ன விலை கொடுத்தாலும் வாங்கிடுவார். அதுக்கு தான் பாஜகவுடைய தயவு தேவை. இந்த டீலிங்கே அங்கே தான் உருவாகுது. விஜயை உள்ள ஒன்று சேர்த்திடுறோம், விஜய எப்படியா உள்ள ஒன்று சேர்த்திடுறோம், அதிமுக ஜெயிக்கும். ஏன் பாஜக ஐம்பது எம்எல்ஏ இருக்கக்கூடாது?
நூறு உனக்கு நூற்றி பதினேழு, விஜய்க்கு ஐம்பது, பாஜகவுக்கு ஐம்பது, நூறு, அப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு.
விஜய் பாஜக அதிமுக இது சேரணும்னு எடப்பாடி நினைக்கிறாரு. ஆனா பாஜக என்ன நினைக்குது, யாரை வேணா சேர்த்துக்கோங்க, எங்களுக்கு இவ்வளவு சீட்டு கொடுங்க, நான் அங்க டாமினண்டா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ அது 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 அது
பெருவாரியான சீட்டுகளை வந்து பாஜக ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. நாளை வந்து என்ன வேணா இங்க சூழல் மாறும் பொழுது கவிழ்ப்பதற்கான சூழலை அவர் உருவாக்கணும். இப்போ இது எடப்பாடி தெரியாம இருக்குமா?
ஆ கரெக்ட். எடப்பாடி தெரிந்துதான் எடப்பாடி இப்போ கையேறு நிலையில் இருக்கார். ஏன்னா வலுவாக இருப்பது பாஜக. நீங்கள் இப்போ டெல்லிக்கு போகும்போதே அண்ணா சமா அண்ணா பிறந்த நாள் சமா நினைவு நாள் பிறந்த நாள் என்ன சொல்கிறாரு? ஆட்சி எனக்கு முக்கியம் இல்லையா, சுயமரியாதையா முக்கியம், தன்மான சொன்னாரா? அப்போ டெல்லியில் டெல்லி போனால் மிரட்டப்படுவார், ஊட்டப்படுவார், ஆ இப்படி எல்லாம் தெரிஞ்சுதான் டெல்லிக்கே போறார். போன பிறகு அதே தான் நடக்குது. பாஜக என்ன நினைக்கிறான்? விஜய் அதிமுக வந்தா திமுக தோத்துரும், இந்த கூட்டணி ஜெயிக்கும். இந்த கூட்டணியை நம்ம தான் ரோல், மாஸ்டர் மைண்ட் நம்ம தான், மேஜர் ரோல் நம்ம தான். நம்ம ஏன் ஒரு ஐம்பது சீட்டில் நாளைக்கு எம்எல்ஏ இருக்கக்கூடாது, பாஜக எம்எல்ஏ?
ஆமா, பின்ன என்ன வச்சுதான் நீங்க சவாரி பண்றீங்கும் போது எனக்கு ஒரு ஆதாயம்.
ஆனால் ஸ்ட்ராட்டஜி பிஜேபிக்கு சொந்தமானது, ஆனால் ஓட்டு அதிமுக தொண்டனுக்கு சொந்தமானது. அவன் எப்படி ஏடிஎம்கேக்கு போடுவான், சாரி பிஜேபிக்கு போடுவான்? ஆ ம்
இப்போ இதைத்தான் கேட்டேன் நான். பாஜக வந்து ஐம்பது சீட்டுக்கு இப்படி வந்தாலும் இவங்க ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கும்போது வேறு நபர்களை இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்காட்டி வேறு ஒரு நபரை அங்கே வைத்து பொருத்தி பார்த்தால் மக்கள் எப்படி ஏற்றுப்பான்? இப்போ இன்னைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு நீங்கள் பத்து தோல்விகளை சந்தித்திருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி தான் ரெட்டலையோட ஒரு முகமாக மாறிட்டாரு. ப தேர்தலில் சந்திச்சிட்டாரு, மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டாரு, எடப்பாடியார் அப்படின்னு சேர்ந்துட்டாரு. இப்போ போய் புதுசாக ஒரு தலைவரை உருவாக்கி வச்சா இன்னும் செல்லா காசாக தானே போவோம். இந்த இந்த சிந்தனை பாஜக இருக்கும் தானே?
இல்லை, பாஜகவுக்கு இந்த சிந்தனையை விட
அதிமுக ஒழிச்சிடணுமா?
அதிமுக ஒழிக்கிறது இல்லை.
ஆ,
ஐம்பது ஐம்பது பாஜக எம்எல்ஏ வரணும்.
அவ்வளோதான்.
வந்தால் அடுத்து பாஜக ஆட்சி தான்.
ஆனால் எதிர்கட்சியாவது உட்காந்துக்கணும்,
ஆ எதிர்கட்சி ஆளு கட்சி ஆகலாம். அது ஐம்பது பேர் விலைக்கு வாங்கலாம்ல, ஐம்பது பேரை விலைக்கு வாங்கலாம், ஆட்சி கவுத்து விட்டுறலாம், எப்படி வேணா நடக்கும்ல, வியாபாரம் தான்.
ஆட்சியை கவுத்து விட்டுறலாம் பாரு, பிஸ்னஸ் தான்.
இதுதான் பாஜகவுடைய சூட்சமத்தை தெரிந்து கொண்ட எடப்பாடி தான் முகம் வெளிரி வெளியே வர்றார். அவர்கள் மிரட்டிய உருட்டல், கண் சிவர்ந்து கோபம் வந்து மூஞ்சியை மறைத்து கொண்டு வருவதற்கு அதுதான் காரணம்.
சரி, இப்போ எடப்பாடி அவர்கள் துணிந்து முடிவெடுக்கலாமே. ஒரு மாநில கட்சியை ஒரு ஒன்றிய அரசை சேர்ந்த ஒரு தேசிய கட்சி வந்து நெரு நெருக்கடிக்கு உள்ளாகிறது வந்து முதல் முறை கிடையாது. பல முறை இங்கு பார்த்துருக்குறோம். ஜெயலலிதா அவர்கள் வீரியமாக பேசினதையும் பார்த்துருக்கோம், கலைஞர் சாதுரியமாக பேசினதையும் பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு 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 அக்ரஷன் பாலிடிக்ஸ் ஏன் எடப்பாடி பண்ணக்கூடாது? ப பண்ணுனா இன்னும் சிம்பத்தி தான் வரும் மக்களிடையே, மக்கள் இன்னும் அங்கீகரிப்பாங்க, மக்கள் இன்னும் ஏற்றுப்பாங்க. அப்படி இருக்கிற ஒரு சூழல் இங்கே இருக்குல்ல, அந்த சூழலை ஏன் எடப்பாடி பண்ணக்கூடாது?
கண்டிப்பாக பண்ணு பண்ணியே ஆகணும். அதிமுகவை அழித்த கடைசி தொண்டனாக எடப்பாடி வரலாறுல இருப்பாரா?
அதுதான் இப்போ முக்கியம். ஆ ஆ அதை என்ன செய்ய போறான்னு பார்க்கணும்.
அவர் துணிஞ்சு ஃபைட் பண்ணுங்கிறேன்.
அண்ணா இப்போ பாஜகவுடைய திட்டம் எப்படியாவது அதிமுகவை கபலீகரம் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டையை போட்டணும்.
ஆட்டையை போட்டுறணும், ஆட்டையை போட்டு இங்கே நான் உள்ளே வந்துடணும்.
இது
மா மாப்பிள்ளை வீடு தான் சட்டை இருந்துங்கிற மாதிரி அவங்க சட்டையை தூக்கி வாங்கி போட்டு இங்கே உள்ளே வந்துடலாம்னு நினைக்கிறாங்க. ஆ
அதை எடப்பாடி எப்படி எதிர்க்க போகிறார், எப்படி யார் ஜெயிக்க போகிறா, இந்த வியூகம் யாருக்கு? இப்போ அதிமுக நூற்றி ஐம்பது சட்டமன்ற தொகுதியில் எடப்பாடி சூறாவளி சூ சூறாவளி சுற்றுப்பயணம் பண்ணிட்டார்.
பிரச்சாரத்தை முடிஞ்சு
இதில் திமுக மிரண்டு போயிருக்கு. எப்படி ஆதாரத்தோடு சொல்கிறேன்னா, யாருக்கும் தெரியாமல் தமிழே தெரியாத தெலுங்கு பேசுகிற பவன் கல்யாணுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் இங்கே வேலை பார்க்குறான் எடப்பாடிக்கு. இவர்களுக்குள் பெண் நிறுவனம் ஊடுருவல் நடத்தி அத்தனை ரகசியம் அள்ளிட்டு போயிடுச்சு. எங்க அப்ப அப்ப எடப்பாடியை பார்த்து திமுக பயப்படுதான்னு அர்த்தம்.
என்ன நடக்குதுன்னு எல்லா டேட்டாவும் எடுத்துட்டாங்க.
எல்லாம் ஒரு ஆளை இருபது லட்ச ரூபா கொடுத்து உள்ள விட்டா அவன் பத்து பேருக்கு பத்து இருக்கிற டேட்டா போறான், அவங்க அவன் விற்க போறான்.
என்ன டேட்டா பரிமாறினாலும் மக்கள் மனநிலை இருக்குல்ல, அவ்வளோதான் விஷயம்.
ஆ
நீங்கள் ஆயிரம் டேட்டா வைங்க, நாளைக்கு முன்னாடி நாள் ஒரு மாறுச்சுன்னா ஓகேன்னு ஒரே அடியாக குத்தி விட்டு போயிடுவாங்க. இப்போ எடப்பாடி அவர்கள் துணிந்து அரசியல் செய்தால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா மாட்டார்களா? நீ இப்போ மிரட்டட்டுமே, மிரட்டி பார்த்தாங்க.
கண்டிப்பா அதுதான் எதிர்பார்க்கிறான் மக்கள். ஆ அது இல்லை, அதுதான் நீங்க அண்ணா சமாதியில சொன்னது,
இப்போ அப்போ அதைத்தான் நம்ம காலங்கள்லாம் வந்துட்டு ஜெயலலிதா அப்படின்னா என்ன, இந்த ஒன் இதே தேசிய கட்சிகளை எப்படி அலற விட்டுருக்குறாங்க கேட்டாங்களே, அந்த அந்த வந்த கட்சி தானே அந்த கட்சி.
மோடியா லேடியா. ஆமா
அப்போ அந்த தொண்டர்களுக்கு அதே வீரியம் இருக்குல்ல.
இல்லை, அதே அன்னைக்கு ஜெயலலிதாட்ட எந்த துரோகிகளும் இல்லை,
ஆ இப்போ கேட்டது தான். இப்போ அது துரோகிகள்.
ஜெயலலிதாட்ட எந்த துரோகிகளும் இல்லை.
ஆ
ஆனா எடப்பாடி சுத்தி துரோகியா இருக்கான்.
இப்போ அதுக்கு தான் இப்போ அதுக்கு தான் எடப்பாடி பயப்படுறாரு. மேலே பார்த்து பயப்படல, கூட இருக்கவங்களை பார்த்தா பயப்ப
ஆ இல்ல உன்னு அதாவது ஒரு கடவுள்கிட்ட வரம் கேட்குறான், என்னுடைய துரோகிகளை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், என்னுடைய நண்பர்களை நீ பார்த்துக்கோ.
நீ பார்த்துக்கோ. ஏன்னா துரோகியை கூட மன்னிச்சிடலாம், அந்த கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதுங்கிற ஒரு அச்சத்தில் எடப்பாடி இருக்கிறார்.
அதுதான் உண்மை.
இப்ப பாஜகவை எதிர்க்க அவர் துணிஞ்சிட்டாரு, ஆனா கூட இருக்கிறவங்களை எப்படி எதிர்க்கிறதுன்னு தெரியல.
ஆமா. ஆ இப்போ உதாரணம் ராஜ்சத்திய ராஜ்சத்திய இப்போ அவர் தள்ளி வச்சிருக்காரு, முழுசா தள்ள முடியாது. ராஜன் செல்லப்பா மதுரை கலாட்டா பண்ணுவார். ராஜ்சத்திய வேலுமணியுடைய ஆள். வேலுமணி எடப்பாடி எப்படா நாற்காலி காலி ஆகும்? அப்போ ராஜ்சத்தியன் தான் ஐடி விங்கு இன்னைக்கு வரைக்கும் தலைவர். எடப்பாடியோட யாருக்கு விசுவாசமா இருக்காரு?
ராஜத்தன் அதான் ராஜத்தன் வேலுமணி அவங்க ரெண்டு பேரும் இணக்கமா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க.
வேலுமணிக்கு விசுவாசமா இருக்கு.
ஆனா கட்சியோட போச்செல்லாம் எடப்பாடி.
அப்போ
சம்பளம் இங்கே வாங்கிட்டு அங்க வேலை செய்யறது.
Double agent. எத்தனை ஏஜென்ட்? எடப்பாடி இப்போ கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் எங்கே எடப்பாடி போறாரோ அங்கே போய் முன்னாடி நிற்கிறார். மிதுனா தவறாக வழிகாட்டுகிறார்னு அப்பா பிரிச்சுட்டார் மகனை, டேய் அங்கே சேராதீன்னு. ஆனால் மிதுன் எங்கே இருக்கார், அங்கே போய் இவர் சேர்த்துக்கிறார். இப்படித்தான் பல வேலுமணிகள் தங்கமணிகள் இப்படித்தான் நடக்குது.
ஓகே, இப்போ கட்சிக்குள் துரோகிகள் இருந்தாலும் கூட நான் என்ன கேட்குறேன்னா, இந்த அதிமுகங்கிற வரலாறு திமுகவுக்கு எதிர்ப்பு மனநிலையில் உருவான ஒரு கட்சியாகத்தான் பார்க்க முடியும்.
ம் ம் ம்
அப்படித்தான் இங்கு ஆட்சியும் திமுக ஒரு ஆட்சிக்கு வந்ததுன்னா அது எங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி தான் ரெண்டு முறை அதிமுக தேர்ந்தெடுத்த மக்களாக இருக்கிறாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரே ஒரு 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 விஷயம் மக்களை பார்த்து பேசுறாரு, பாஜகவுக்கு பயப்படாமல் நான் துணிந்து முடிவெடுக்கிறேன், மக்களோட நிற்கிறேன், திமுக அகற்றுறேன்னு ஒரு பேச்சு பேசுறாரு. அதற்கு பிறகு பாஜக ஆயிரம் சதிகளை செய்தாலும் ஒரு புதிய நபரை தேர்ந்தெடுத்தாலும் தொண்டர்கள் ஏத்துக்கணும்ல, தொண்டர் ஏத்துக்க மாட்டான்ல.
வாய்ப்பில்லை, வாய்ப்பு
அப்ப எடப்பாடி துணிந்து அதை செய்யலாம்ல, செய்வாரா?
இல்லை. எடப்பாடியும் பல லட்சம் கோடி திருடி வச்சிருக்கார்,
இப்ப பிரச்சனை வந்து கடைசியில இங்கே வந்துருச்சு.
அவர்களையும் பாதுகாக்கணும்.
இப்ப என்ன இப்படி நிலைமை போனா திமுக ஜெயிச்சிருமா?
இல்லை, மக்கள் தான் ஜெயிப்பான், மக்கள் தான் முடிவெடுப்பான்.
பாத்துங்க ஐயா, சைடில் நீங்க வேற கூட்டம் வருது கூட்டம் வருது ஓட்டா மாறாதுங்க, நீங்க டக்குன்னு விஜய் வந்து ஜெயிச்சுட்டு போயிட போறாரு.
இல்லை, விஜய்க்கு அந்த த தகுதியெல்லாம் இன்னும் வளரலை, எடுக்கணும்.
இன்னும் எடுக்கும் வருஷங்கள்.
கம்மி அது இன்னும் பல ஆண்டு காலம் ஆகும். அதில் நிற்பாரா கரைந்து போய் விடுவாரா என்பதும் தெரியல.
இப்போ டிடிவி தினகரன் பொறுத்தவரை ரொம்பவே எல்லை தாண்டி அடிச்சு நொறுக்க ஆரம்பிச்சிருக்கிறது காரணம் என்ன?
ஒரு விரக்தி தான். பாஜக சுத்தமாக கைகளை விட்டுருச்சு, எடப்பாடியும் கைகளை விட்டுருச்சு விட்டார்.
ஆனா அப்ப கூட பாஜக அவர் திட்டவே இல்லையே.
இல்லை, திட்டுலாம் இன்னும் உக்கர பார்வை, பாஜகவுடைய உக்கர பார்வை வந்து அவருடைய வழக்கு, சுகேஷ் சந்திரா வழக்கு, லண்டன் ஹோட்டல் வழக்கு, இதெல்லாம் இப்போ கடுமையாக ரிசர்வ் வங்கி அவரை முடக்கி போட்டுருக்கு.
லண்டன் ஹோட்டல் வழக்கு,
ஏடிஎம் கார்டு உள்ளோட பணமே வரமாட்டேங்குது. ஆ எல்லா நம்பரும் அமுத்தி பார்க்குறார், நம்பரெல்லாம் மாற்றி பார்க்குறாரு, ஆ பணமே வரமாட்டேங்குது.
மிஷின்ல பணம் இல்லாம வந்திருக்க போது
மிஷினில் பணம் இருக்குது, ஏடிஎம் கார்டு பேங்க் என்ன பண்ணிட்டான், பிளாக் பண்ணிட்டான், அது க கருப்பாக்கிட்டான்.
பிளாக் பணம் வச்சிருந்தாலும் ஒன்றும் பண்ண ப பணக்காரன் வந்து எவ்வளோ கோடி வச்சிருந்தாலும் சுகர் வந்து சுகர் சாப்பிட முடியாத மாதிரி நிலைமை ஆகி போச்சு.
அதே மாதிரி ஆகிப்போச்சு.
அந்த நிலைமையில தான்
இதுதான் பாஜக மேலே கோபம். சரி, அதிமுகவுக்குள்ள சேர்த்துவாருன்னு பார்த்தா எடப்பாடி இடமே இல்லை அப்படின்ட்டார்.
துரோகிகளுக்கு இடம் இல்லை.
அப்போது இந்த நாலு சதவீதம் இப்போ ரெண்டு சதவீதம் ஆகிப்போச்சு, ரெண்டு ஒன்றரை ஆகிப்போச்சு. தேர்தல் நிற்பதற்கு அவருக்கு பணம் இல்லை. இப்படி பல வே வேதனைகள், சோதனைகள். லண்டன் ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணுறாரு, அதுக்கும் வழி இல்லை. இங்கே கொள்ளையடித்து கொள்ளையடித்து சேர்த்த பணம் லண்டனில் வெள்ளைக்காரன் ஜாலியாக இருக்கான். இப்படியான நிலை தான் இப்போது டிடிவி தினகரனுக்கு.
பொறுத்து வந்து பார்ப்போம் ஐயா. கட்சி என்ன தான் பண்ணாலும் ஒரு ஒரு எட்டு ஒன்பது வருஷமாக கண்ட்ரோலில் வச்சிருக்கிற எடப்பாடி அப்படிங்கும்போது இந்த சூழ்ச்சிகளெல்லாம் தாண்டி வெல்வாரா அல்லது சூழ்ச்சியில் வீழ்த்தப்படுவாரா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.